நபியே, முஸ்லிம்களாகிய அவர்கள் முன்னர் எதன் மீது இருந்தனரோ அத்தகைய அவர்களது கிப்லாவை விட்டு அவர்களை திருப்பிவிட்டது எது என மனிதர்களில் மடையர்கள் கூறுவர். அதற்கு நீர் கூறும், கிழக்கும் மேற்கும் அல்லாவிற்கே உரியன. அவன் நாடியவர்களை நேரான வழியில் செலுத்துவான். மேலும் விசுவாசிகளே, அவ்வாறே நீங்கள் மற்ற மனிதர்களுக்கு சாட்சியாளர்களாக ஆகுவதற்காகவும் நம் தூதர் ரசூல் உங்களுக்கு சாட்சியாளராக இருப்பதற்காகவும் நடுநிலையான சமுதாயத்தினராக நாம் உங்களை ஆக்கினோம். மேலும் தூதரை பின்பற்றாமல் தன் இரு குதிங்கால் புறமாகவே திரும்பிச் சென்று விடுகிறவரிலிருந்து நம் தூதரை பின்பற்றுகிறவர் யார் என்பதை நாம் பிரித்து அறிவித்து விடுவதற்காகவேயன்றி நீர் எந்த திசையின் மீது இருந்து வந்தீரோ அந்த கிப்லாவை நாம் மாற்றி அமைக்கவில்லை. இன்னும் அல்லாஹ் நேர்வழியில் நடத்துகின்றானே அத்தகையவர்களைத் தவிர மற்றவர்களுக்கு அவ்வாறு கிப்லாவை மாற்றுவது நிச்சயமாக மிக பளுவாக இருக்கிறது. உங்களுடைய விசுவாசத்தை நீங்கள் இதற்கு முன்பு பைத்துல் முகத்தசை நோக்கி தொழுது வந்த தொழுகையே ஒருபோதும் அல்லாஹ் வீணாக்குபவனாக இல்லை. நிச்சயமாக அல்லாஹ் மனிதர்களிடத்தில் மிக இரக்கம் காட்டுபவன், மிக கிருபையுடையவன். நபியே, உம்முடைய முகம் கிப்லா திசை மாற்றத்தை எதிர்பார்த்து வானத்தின்பால் திரும்புவதை நிச்சயமாக நாம் காண்கிறோம். ஆகவே நீர் எதை பொருந்துகிறீரோ அந்த கிப்லாவாகிய கஅபாவின் பக்கமாக உம்மை நிச்சயமாக நாம் திருப்புவோம். எனவே நீர் தொழும்போது மக்காவில் உள்ள மஸ்ஜிதுல் ஹராமின் பக்கமாக உம்முடைய முகத்தை திருப்புவீராக. விசுவாசிகளே, நீங்களும் எங்கிருப்பினும் தொழுகைக்காக அதன் பக்கமாக உங்களுடைய முகங்களை திருப்புவீர்களாக. நிச்சயமாக வேதம் கொடுக்கப்பட்டார்களே அத்தகையோர் நிச்சயமாக கஅபாவின் பக்கம் திரும்பி தொழ வேண்டுமென்ற இது தங்கள் இரட்சகனிடமிருந்துள்ள உண்மைதான் என அவர்கள் அறிவார்கள். மேலும் அவர்கள் செய்வதைப் பற்றி அல்லாஹ் பாராமுகமானவல்லன். ஆகவே நபியே, வேதங்கொடுக்கப்பட்டோர்க்கு ஒவ்வொரு விதமான சான்றையும் நீர் கொண்டு வந்தாலும் அவர்கள் உம்முடைய கிப்லாவை பின்பற்ற மாட்டார்கள். நீரும் அவர்களுடைய கிப்லாவை பின்பற்றுகிறவர் அல்லர். மேலும் உமக்கு வஹியின் மூலம் அறிவு வந்ததன் பின்னும் அவர்களுடைய மன இச்சைகளை நீர் பின்பற்றுவீரானால் நிச்சயமாக நீர் அப்போது அநியாயக்காரர்களில் உள்ளவராகிவிடுவீர். நாம் எவர்களுக்கு வேதத்தை கொடுத்திருக்கிறோமோ அத்தகையோர் தங்கள் மக்களை சந்தேகமற அறிவதைப் போல் அந்த மக்காவின் திசையளவில் நீர் திரும்பி தொழுவீரென்பதை அறிவார்கள். இன்னும் அவர்களில் ஒரு பிரிவினர் நிச்சயமாக நன்கறிந்து கொண்டே இந்த உண்மையை மறைக்கின்றனர். நபியே, கஅபாவின் பக்கம் திரும்பி தொழ வேண்டும் என்பது பற்றிய இந்த உண்மை உம் இரட்சகனிடமிருந்துள்ளதாகும்.
ஆகவே நிச்சயமாக சந்தேகிப்பவர்களில் உள்ளவராக நீர் ஆகிவிட வேண்டாம். விசுவாசங்கொண்டோரே, ஒவ்வொருவருக்கும் ஒரு திசையுண்டு. அவரவர் அதன் பக்கம் திரும்புபவராக உள்ளார். ஆகவே அவைகளில் நன்மையானவற்றிற்கு நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எங்கிருந்த போதிலும் இதன் மூலம் உங்கள் யாவரையும் அல்லாஹ் கொண்டு வருவான். நிச்சயமாக அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் மிக்க ஆற்றலுடையவன். ஆகவே நபியே, எங்கிருந்து நீர் புறப்பட்டாலும் தொழுகையின் போது புனித பள்ளியாகிய மஸ்ஜிதுல் ஹராமின் பக்கமே உம்முடைய முகத்தை திருப்புவீராக. இன்னும் நிச்சயமாக இதுதான் உம் இரட்சகனிடமிருந்துள்ள உண்மையாகும். மேலும் நீங்கள் செய்பவற்றைப் பற்றி அல்லாஹ் பராமுகமானவன்லன். நபியே, நீர் எங்கிருந்து புறப்பட்டாலும் தொழுகையின் போது மஸ்ஜிதுல் ஹராமின் பக்கமே உம்முடைய முகத்தை திருப்புவீராக. விசுவாசிகளே, அவர்களில் அநியாயக்காரர்களைத் தவிர மற்ற மனிதர்களுக்கு உங்களிடம் எந்த தர்க்கமும் உங்களுக்கு எதிராக இல்லாதிருக்கும் பொருட்டு நீங்களும் எங்கிருந்த போதிலும் அதன் பக்கமே உங்களுடைய முகங்களை திருப்பிக் கொள்ளுங்கள். ஆகவே அவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். மேலும் எனக்கே நீங்கள் பயப்படுங்கள். என்னுடைய அருட்கொடையை நான் உங்கள் மீது பூரணமாக்கி வைப்பதற்காகவும் நீங்கள் நேர்வழியினை பெறுவதற்காகவும் என்னையே பயப்படுங்கள். உங்களிலிருந்து உங்களின் மீது நம் வசனங்களை ஓதி காண்பித்து உங்களை பரிசுத்தப்படுத்தி உங்களுக்கு வேதத்தையும் திருக்குரானின் விளக்கமான சுன்னத் எனும் ஞானத்தையும் கற்றுக் கொடுத்து மேலும் நீங்களறியாதவற்றை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு தூதரை உங்களிலிருந்தே உங்களுக்கிடையில் நாம் அனுப்பியது போன்றே நம் அருட்கொடையை முழுமையாக்கி வைப்போம். ஆகவே நீங்கள் என்னை நினைவு கூறுங்கள், நானும் உங்களை அருள் புரிந்து நினைவு கூறுவேன். நீங்கள் எனக்கு நன்றி செலுத்துங்கள். இன்னும் எனக்கு மாறு செய்யாதீர்கள். விசுவாசங்கொண்டோரே, பொறுமை மற்றும் தொழுகையைக் கொண்டு உதவி தேடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கின்றான். இன்னும் அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்படுகிறவர்களை மரணித்தோர் என நீங்கள் கூற வேண்டாம். மாறாக அவர்கள் பர்ஜக் எனும் மறைவான உலகில் உயிரோடிருக்கிறார்கள். எனினும் அவர்கள் எவ்வாறு உயிரோடு உள்ளார்கள் என்பதை நீங்களோ உணர்ந்து கொள்ள மாட்டீர்கள். விசுவாசங்கொண்டோரே, பயம் மற்றும் பசியிலிருந்து ஏதாவது ஒன்றைக் கொண்டும் செல்வங்கள், உயிர்கள், கனிகளின் விளைச்சல்கள் ஆகியவற்றில் குறைவைக் கொண்டும் நிச்சயமாக நாம் உங்களைச் சோதிப்போம்.
மேலும் நபியே, இவற்றை பொறுத்துக் கொள்பவர்களுக்கு நீர் நன்மாராயங் கூறுவீராக. அவர்கள் எத்தகையோரென்றால், தங்களுக்கு ஏதேனும் ஒரு துன்பம் பீடித்தால் நிச்சயமாக நாம் அல்லாஹ்வுக்காகவே இருக்கின்றோம், நிச்சயமாக நாம் அவன் பக்கமே திரும்பிச் செல்பவர்களாக இருக்கிறோம் என்று கூறுவார்கள். அத்தகையோர் அவர்கள் மீதுதான் அவர்களுடைய இரட்சகனிடமிருந்து நல்லாசிகளும் கிருபையும் ஏற்படுகின்றன. மேலும் அவர்கள்தாம் நேர்வழியையும் பெற்றவர்கள். நிச்சயமாக சஃபா மற்றும் மர்வா எனும் இரு மலைகள் அல்லாவின் மார்க்க அடையாளங்களில் உள்ளவையாகும். ஆகவே எவர் காபா என்னும் அவ்வீட்டை ஹஜ்ஜு அல்லது உம்ரா செய்கிறாரோ அவர் மீது அவ்விரண்டையும் சுற்றி வருவது, அவ்விரண்டிற்குமிடையில் சையை செய்வது குற்றமல்ல. இன்னும் எவர் தாமாக உபரியான நன்மையைச் செய்கிறாரோ நிச்சயமாக அல்லாஹ் நன்றி பாராட்டுபவன், அவர்களின் செயல்களை நன்கறிகிறவன். தெளிவான அத்தாட்சிகளிலிருந்தும் நேர்வழியிலிருந்தும் நாம் இறக்கி வைத்துள்ளதே அதனை நாம் மனிதர்களுக்காக வேதத்தில் விளக்கிய பின்னர் நிச்சயமாக மறைக்கின்றார்களே அத்தகையோர் அவர்களை அல்லாஹ் சபிக்கிறான். மனித இனம், ஜின், மலக்குகள் ஆகியோரில் சபிப்பவர்களும் அவர்களை சபிக்கின்றனர். தாங்கள் மறைத்தவற்றிற்காக மன்னிப்பு கோரி தௌபாத் செய்து தங்களை சீர்திருத்திக் கொண்டு அவற்றை தெளிவாகவும் எடுத்துரைக்கின்றனரே அத்தகையோரைத் தவிர அப்பொழுது அவர்களை நான் மன்னித்து விடுகிறேன். இன்னும் நான் தான் அதிகமாக தௌபாவை ஏற்று மன்னிப்பவன், மிக கிருபையுடையவன். நிச்சயமாக நிராகரித்துவிட்டு நிராகரித்தவர்களாகவே இறந்தும் விடுகின்றார்களே அத்தகையோர் அவர்கள் மீது அல்லாஹ், மலக்குகள், மனிதர்கள் அனைவரின் சாபம் உண்டு. மேலும் அவர்கள் அச்சாபத்தில் என்றென்றும் தங்கியிருப்பவர்கள். மறுமையில் அவர்களை விட்டு வேதனை இலேசாக்கப்பட மாட்டாது, அவர்கள் கால அவகாசம் கொடுக்கப்படவும் மாட்டார்கள். மனிதர்களே, மேலும் உங்கள் வணக்கத்திற்குரிய நாயன் ஒரே ஒரு வணக்கத்திற்குரிய நாயன்தான். அளவற்ற அருளும் நிகரற்ற அன்பும் உடைய அவனைத் தவிர வணக்கத்திற்குரிய நாயன் வேறு இல்லை. நிச்சயமாக வானங்களையும் பூமியையும் அல்லாஹ் படைத்திருப்பதிலும் இரவும் பகலும் மாறி மாறி வந்து கொண்டிருப்பதிலும் மனிதர்களுக்கு பயன் தருவதைக் கொண்டு கடலில் செல்லும் கப்பல்களிலும் வானத்திலிருந்து அல்லாஹ் தண்ணீரை இறக்கி வைத்து அதன் மூலம் பூமியை அது வறண்டு இறந்தபின் உயிராக்கி வைப்பதிலும் அதில் ஒவ்வொரு விதமான ஊர்ந்து திரியும் பிராணியை பரவ விட்டிருப்பதிலும் காற்றுகளை பலவாறாகி திருப்பிவிட்டுக் கொண்டிருப்பதிலும் வானத்திற்கும் பூமிக்கும் இடையில் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கும் மேகத்திலும் சிந்திக்கும் சமூகத்தவர்க்கு சான்றுகள் இருக்கின்றன. மனிதர்களில் அல்லாஹ்வையன்றி அவனுக்கு இணையாளர்களை சமமானவர்களாக ஆக்கிக் கொண்டு அல்லாஹ்வை நேசிப்பது போன்று அவர்களை நேசிப்பவர்களும் இருக்கின்றனர். ஆனால் விசுவாசிகளோ அல்லாஹ்வை நேசிப்பதில் மிக கடினமானவர்கள். இன்னும் இணை வைப்பதன் மூலம் அநியாயம் செய்து கொண்டிருந்தோர் வேதனையை கண்ணால் காணுகின்ற போது பார்ப்பார்களானால் நிச்சயமாக சக்தி அனைத்தும் தாங்கள் பிரியம் வைத்தவர்களுக்கன்றி அல்லாவிற்கே இருக்கின்றது. இன்னும் வேதனை செய்வதில் நிச்சயமாக அல்லாஹ் கடுமையானவன் என்றும் தெரிந்து கொள்வார்கள். இத்தவறான வழியை காட்டிய பின்பற்றப்பட்டவர்கள் பின்பற்றியவர்களிலிருந்து நீங்கிக் கொண்டு வேதனையையும் இவர்கள் கண்டு அவர்களுக்கு மத்தியிலிருந்து தொடர்புகளும் அறுபட்டுவிடும் சமயத்தில் கடும் துன்பத்தை அடைவார்கள். மேலும் நிச்சயமாக ஒரு மீட்சி உலகிற்கு திரும்பிச் செல்லுதல் நமக்கு இருக்குமானால் நம்மிலிருந்து அவர்கள் நீங்கிக் கொண்டது போன்று நாமும் அவர்களிலிருந்து நீங்கிக் கொள்வோம் என்று பின்பற்றியவர்கள் கூறுவார்கள். இவ்வாறே அல்லாஹ் அவர்களின் தீய செயல்களை அவர்கள் மீது கைசேதப்பட்டு துக்கமடைப்பவையாக அவர்களுக்கு எடுத்துக் காட்டுவான். அவர்கள் நரக நெருப்பிலிருந்து வெளியேறுபவர்களும் அல்லர். மனிதர்களே, பூமியில் உள்ளவற்றிலிருந்து உண்ண அனுமதிக்கப்பட்ட நல்லவற்றை உண்ணுங்கள். மேலும் ஷைத்தானின் அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள். நிச்சயமாக அவன் உங்களுக்கு பகிரங்கமான விரோதியாவான். நிச்சயமாக அவன் உங்களுக்கு ஏவுவதெல்லாம் தீயதையும் மானக்கேடானவற்றையும் நீங்கள் அறியாதவற்றை அல்லாவின் மீது பொய்யாக கூறுவதையும் தாம். மேலும் இவ்வேதமாகிய அல்லாஹ் இறக்கி வைத்ததை பின்பற்றுங்கள் என அவர்களுக்கு கூறப்பட்டால், இல்லை, நாங்கள் எங்களுடைய மூதாதையர்களை எதன் மீது கண்டோமோ அதையே நாங்கள் பின்பற்றுவோம் எனக் கூறுகின்றனர். அவர்களுடைய மூதாதையர்கள் எதையுமே விளங்காதவர்களாகவும் நேர்வழி பெறாதவர்களாகவும் இருந்தாலுமா அப்படியே பின்பற்றுவார்கள்? மூதாதையர்களை கண்மூடித்தனமாக பின்பற்றும் நிராகரிப்போருக்கு உதாரணம் வெறும் கூப்பாட்டையும் அழைப்பொலியையும் தவிர வேறெதையும் கேட்காத பிராணிகளைக் கூவி அழைப்பவனின் உதாரணத்தை போன்றிருக்கிறது. மேலும் அவர்கள் செவிடர்கள் உண்மையை கேட்கவே மாட்டார்கள், ஊமையர்கள் உண்மையை பேசவே மாட்டார்கள், குருடர்கள் அவர்களுக்கு பயன் தரக்கூடியவற்றை பார்க்கவே மாட்டார்கள். ஆதலால் அவர்கள் எதையும் அறிந்துணர மாட்டார்கள். விசுவாசங்கொண்டோரே, நாம் உங்களுக்கு அளித்ததில் நல்லவற்றை உண்ணுங்கள். மேலும் அல்லாஹ்வுக்கு வணக்கத்திற்குரிய அவனையே நீங்கள் வணங்குபவர்களாக இருந்தால் நன்றி செலுத்துங்கள். உங்களின் மீது அல்லாஹ்வாகிய அவன் ஹராம் என்று தடை ஆக்கியிருப்பதெல்லாம் தானாகச் செத்ததையும் இரத்தத்தையும் பன்றியின் மாமிசத்தையும் அல்லாஹ் அல்லாதவருக்காக அறுப்பு பிராணிகளில் எதற்கு பெயர் கூறப்பட்டு விடப்பட்டதோ அதையும் தான். ஆகவே எவரேனும் பாவம் செய்யும் நோக்கமில்லாமலும் வரம்பு மீறாமலும் இருந்து இவற்றை புசிக்க நிர்பந்திக்கப்பட்டுவிட்டால் அவர் மீது குற்றமாகாது. நிச்சயமாக அல்லாஹ் மிக்க மன்னிக்கிறவன், மிக கிருபையுடையவன். நிச்சயமாக வேதத்தில் அல்லாஹ் இறக்கியவற்றை மறைத்துவிட்டு அதற்கு பகரமாக சொற்ப கிரயத்தையும் வாங்குகின்றனரே அத்தகையோர் அவர்கள் தங்கள் வயிறுகளில் நெருப்பைத் தவிர வேறு எதனையும் உட்கொள்வதில்லை. மறுமை நாளில் அல்லாஹ் அவர்களுடன் பேசவும் மாட்டான், அவர்களை பாவத்திலிருந்து பரிசுத்தமாக்கவும் மாட்டான், அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனையும் உண்டு. இத்தகையோர்தாம் நேர்வழிக்கு பதிலாக வழிகேட்டையும் மன்னிப்புக்கு பதிலாக வேதனையையும் விலைக்கு வாங்கிக் கொண்டவர்களாவர். ஆகவே நரக நெருப்பின் மீது அவர்களை சகிக்கச் செய்தது எதுவோ இது. ஏனென்றால் நிச்சயமாக அல்லாஹ் உண்மையைக் கொண்டு இவ்வேதத்தை இறக்கி வைத்துள்ளான் என்பதனாலாகும். மேலும் நிச்சயமாக இவ்வேதத்தில் கருத்து வேறுபாடு கொண்டவர்கள் உண்மையை விட்டு தூரமான பிளவிலேயே இருக்கிறார்கள். கிழக்கு மேற்கு ஆகியவற்றின் பக்கமாக உங்கள் முகங்களை நீங்கள் திருப்புவது மட்டும் நன்மை செய்ததாக ஆகிவிடுவது இல்லை. எனினும் நன்மை உடையவர் எவரெனில் உங்களில் எவர் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் மலக்குகளையும் வேதத்தையும் நபிமார்களையும் விசுவாசித்து மேலும் செல்வத்தை தம் விருப்பத்தின் மீது உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் வழிப்போக்கருக்கும் யாசிப்பவர்களுக்கும் அடிமைகளிலும் அவர்களை விடுவிப்பதற்காக கொடுத்தவரும் மேலும் தொழுகையை நிறைவேற்றி ஜக்காத்தையும் கொடுத்து வாக்களித்தால் தங்களின் வாக்குறுதியை சரிவர நிறைவேற்றக் கூடியவர்களும் வறுமையின் போது துன்பத்திலும் நோய் நொடிகள் போன்ற கஷ்டத்திலும் யுத்த நேரத்திலும் பொறுமையுடனிருந்தவர்களுமாவர். அத்தகையோர் தாம் உண்மை சொன்னார்களே அவர்கள் ஆவர். இன்னும் இவர்கள் தாம் பயபக்தியாளர்கள், விசுவாசங்கொண்டோரே. கொலையுண்டவர்கள் விஷயத்தில் பகரமாக பழி வாங்குவது உங்கள் மீது விதிக்கப்பட்டுள்ளது. அதில் கூடுதல் குறைவின்றி சுதந்திரமானவனுக்கு பகரமாக சுதந்திரமானவனும் அடிமைக்கு பகரமாக அடிமையும் பெண்ணுக்கு பகரமாக பெண்ணும் பழி வாங்கப்படுதல் வேண்டும். அக்கொலையுண்டவனுடைய சகோதர பாத்தியஸ்தரால் கொலை செய்த அவனுக்கு ஏதேனும் மன்னிக்கப்பட்டு விட்டால் அப்போது கொலை செய்யப்பட்டவரின் உறவினர்கள் அறியப்பட்ட வழக்கமான முறையை பின்பற்றுதல் வேண்டும்.
கொலை செய்தவரைச் சார்ந்தோர் நஷ்டஈட்டை அவன்பால் பெருந்தன்மையுடன் நிறைவேற்றிவிடவும் வேண்டும். இது உங்கள் இரட்சகனிடமிருந்துள்ள சலுகையும் கிருபையுமாகும். ஆகவே இதன் பின்னர் யாராவது வரம்பு மீறினால் அப்போது அவருக்கு துன்புறுத்தும் வேதனையுண்டு. நல்லறிவுடையோரே, கொலையுண்டவர்கள் விஷயத்தில் பழி வாங்குவதில் உங்களுக்கு வாழ்வும் உண்டு. அதன் மூலம் நீங்கள் உங்களைக் காத்துக் கொள்ளலாம். விசுவாசிகளே, உங்களில் ஒருவருக்கு மரணம் நெருங்கும்போது அவர் பொருளை விட்டுச் செல்வாரானால் அவர் தன்னுடைய பெற்றோருக்கும் உறவினர்களுக்கும் முறைப்படி மரண சாசனம் செய்வது உங்கள் மீது விதிக்கப்பட்டுள்ளது. இது பயபக்தியுடையவர்கள் மீது கடமையாகும். எனவே யார் அதனை கேட்டதற்குப் பின்னர் அதனை மாற்றிவிட்டாரோ அதன் பாவமெல்லாம் அதனை மாற்றிவிடுகிறார்களே அத்தகையோர் மீதேயாகும். நிச்சயமாக அல்லாஹ் யாவற்றையும் செவியேற்கிறவன், நன்கறிகிறவன். ஆனால் மரண சாசனம் செய்தவரிலிருந்து வரம்பு மீறுதலையோ அல்லது பாவத்தையோ யாராவது பயந்து அவர்களுக்கிடையே விவகாரத்தை ஒழுங்குபடுத்திவிட்டால் அப்போது அவர் மீது குற்றமில்லை. நிச்சயமாக அல்லாஹ் மிக்க மன்னிக்கிறவன், மிக கிருபையுடையவன். விசுவாசங்கொண்டோரே, உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் மீது கடமையாக்கப்பட்டிருந்தது போல் உங்கள் மீதும் நோன்பு நோற்பது கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. அதன் மூலம் நீங்கள் இரையச்சமுடையோர் ஆகலாம். எண்ணப்பட்ட சில நாட்களில் நோன்பு நோற்பது கடமையாகும். ஆனால் அந்நாட்களில் உங்களில் எவர் நோயாளிகளாகவோ அல்லது பிரயாணத்திலோ இருந்தாரோ அவருக்கு நோன்பை விட்டுவிட அனுமதியுண்டு. விடுபட்ட நோன்புகளை மற்ற நாட்களில் எண்ணி நோற்றுவிடவும். இன்னும் அதற்கு சக்தி பெற்றிருப்போர் மீது ஓர் ஏழைக்கு உணவளிப்பது பரிகாரமாகும். ஆகவே எவரேனும் உபரியாக நன்மை செய்தால் அது அவருக்கு நன்மையாகும். மேலும் நீங்கள் அறிந்திருப்போராயின் நீங்கள் நோன்பு நோற்பதே உங்களுக்கு மிகச் சிறந்ததாகும் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். ரமலான் மாதம் எத்தகையதென்றால் அதில்தான் மனிதர்களுக்கு வழிகாட்டியாகவும் நேர்வழியிலிருந்துள்ள தெளிவுகளாகவும் சத்திய அசத்தியத்தை பிரித்து காட்டக்கூடியதாகவும் உள்ள இந்த quran இறக்கியருளப்பட்டது. ஆகவே உங்களில் எவர் அம்மாதத்தை பெறுகிறாரோ அவர் அதில் நோன்பு நோற்றுவிடவும், எவரேனும் நோயாளியாகவோ அல்லது பிரயாணத்திலோ இருந்தால் மற்ற நாட்களில் ஏற்கனவே விடுபட்ட நோன்பினை எண்ணி நோற்றுவிடவும். அல்லாஹ் உங்களுக்கு இலகுவை நாடுகிறான், மேலும் அவன் உங்களுக்கு சிரமத்தை நாடவில்லை. மேலும் நோன்பின் எண்ணிக்கையை நீங்கள் பூர்த்தி செய்வதற்காகவும் அல்லாஹ்வை உங்களுக்கு அவன் நேர்வழி காட்டியதற்காக நீங்கள் பெருமைப்படுத்துவதற்காகவும் நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்காகவுமே இச்சலுகைகளை உங்களுக்கு அல்லாஹ் வழங்கியுள்ளான்.
மேலும் நபியே, என்னுடைய அடியார்கள் என்னைப் பற்றி உம்மிடம் கேட்டால் அதற்கு நீர் கூறுவீராக, நிச்சயமாக நான் அவர்களுக்கு மிகச் சமீபமாகவே இருக்கின்றேன். அழைப்பவரின் அழைப்புக்கு அவர் என்னை அழைத்தால் நான் பதிலளிப்பேன். ஆகவே அவர்கள் நேரான வழியை அடைவதற்காக அவர்கள் என்னுடைய கட்டளைகளை ஏற்று எனக்கு பதில் அளிக்கவும். மேலும் அவர்கள் என்னையே விசுவாசிக்கவும். விசுவாசங்கொண்டோரே, நோன்பின் இரவுகளில் நீங்கள் உங்கள் மனைவியருடன் தாம்பத்திய உறவு கொள்வது உங்களுக்கு ஆகுமாக்கப்பட்டுள்ளது. அவர்கள் உங்களுக்கு ஆடையாகவும் நீங்கள் அவர்களுக்கு ஆடையாகவும் இருக்கின்றீர்கள். இரவின் முன்னேரத்திலேயே உறங்கிவிட்டால் அதன் காரணமாக உண்ணாமலும் தாம்பத்திய உறவு கொள்ளாமலும் தடுத்துக் கொண்டு நிச்சயமாக நீங்கள் உங்களையே வஞ்சித்துக் கொண்டிருந்ததை அல்லாஹ் நன்கறிந்து கொண்டான். ஆகவே உங்கள் தௌபாவை ஏற்று உங்களை விட்டும் உங்கள் பாவத்தை பொறுத்தருளினான். எனவே இப்போது நோன்பின் இரவு காலங்களில் உங்கள் மனைவியராகிய அவர்களுடன் கூடிக்கொள்ளுங்கள். இன்னும் ஃபஜ்ர் அதிகாலை நேரத்தில் இரவு என்ற கருப்பு நூலிலிருந்து அதிகாலை என்ற வெள்ளை நூல் உங்களுக்கு தெளிவாகும் வரை உண்ணுங்கள், இன்னும் பருகுங்கள். பின்னர் இரவு ஆரம்பமாகும் வரை மேலே கூறியவைகளைத் தவிர்த்து நோன்பை நோற்று பூரணமாக்குங்கள். இன்னும் நீங்கள் பள்ளிகளில் தங்கியவர்களாக இத்திகாப் இருக்கும்போது உங்கள் மனைவியராகிய அவர்களுடன் கூடாதீர்கள். இவை அல்லாவின் சட்ட வரம்புகளாகும். அதை மீற நெருங்காதீர்கள். இவ்வாறே தங்களை காத்து பயபக்தியுடையோர் ஆவதற்காக மனிதர்களுக்கு அல்லாஹ் தன்னுடைய வசனங்களை தெளிவு செய்கிறான். மேலும் உங்களுடைய செல்வங்களை உங்களுக்கிடையில் உரிமையின்றி உண்ணாதீர்கள். நீங்கள் அறிந்து கொண்டே பிற மனிதர்களின் செல்வங்களிலிருந்து ஒரு பகுதியை பாவமான முறையில் நீங்கள் உண்ணுவதற்காக அவற்றை இலஞ்சமாக கொடுக்க அதிகாரிகளின் பால் கொண்டும் செல்லாதீர்கள். நபியே, பிறைகளைப் பற்றி அவர்கள் உம்மிடம் கேட்கிறார்கள். அதற்கு அவை மனிதர்களுக்கும் ஹஜ்ஜு வணக்கத்துக்கும் நேரங்களை குறிப்பிடுபவை என நீர் கூறுவீராக. மேலும் விசுவாசிகளே, இஹ்ராமில் இருக்கும் நிலையில் நீங்கள் உங்களுடைய வீடுகளுக்கு அவற்றின் பின்புறங்களிலிருந்து வருவதில் புண்ணியம் நன்மை இல்லை. எனினும் எவர் அல்லாஹ்வுக்கு பயந்து நடக்கின்றாரோ அவரே நன்மையுடையவராவார். நீங்கள் உங்களுடைய வீடுகளுக்கு அவற்றின் தலைவாசல்களின் வழியாகவே வாருங்கள். மேலும் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். இதனால் நீங்கள் வெற்றியடையலாம். உங்களுடன் போர் புரிபவர்களோடு அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்களும் போரிடுங்கள். நீங்கள் வரம்பும் மீறாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் வரம்பு மீறுபவர்களை நேசிக்க மாட்டான். மேலும் உங்களுடன் எதிர்த்து போரிட்ட அவர்களை நீங்கள் எங்கு கண்டாலும் கொல்லுங்கள்.
உங்களை உங்கள் ஊரிலிருந்து அவர்கள் வெளியேற்றியவாறே நீங்களும் அவர்களை வெளியேற்றிவிடுங்கள். இன்னும் குழப்பம் விளைவிப்பது கொலையை விட மிக கொடியதாகும். இன்னும் மஸ்ஜிதுல் ஹராமில் அவர்கள் அதில் உங்களுடன் போர் புரியும் வரையில் நீங்கள் அவர்களோடு போர் புரியாதீர்கள். ஆனால் அங்கு அவர்கள் உங்களுடன் போரிட்டால் நீங்கள் அவர்களை கொல்லுங்கள். நிராகரிப்போருக்கு உரிய கூலி இவ்வாறுதான் உண்டு. எனவே உங்களுடன் போரிடாது அவர்கள் விலகிக் கொண்டால் நிச்சயமாக அல்லாஹ் மிக மன்னிக்கின்றவன், மிக கிருபையுடையவன். அன்றியும் குழப்பம் நீங்கி மார்க்கம் அல்லாவிற்கே ஆகும் வரை அவர்களுடன் போர் புரியுங்கள். ஆனால் அவர்கள் குழப்பம் செய்யாது விலகிக் கொண்டால் அநியாயக்காரர்கள் மீதே தவிர மற்றவர்களை துன்புறுத்தி பகைமை கொண்டு போர் தொடுத்தல் கூடாது. யுத்தம் செய்வது தடுக்கப்பட்டுள்ள ரஜப், துல்காயிதா, துல்ஹஜ், முஹர்ரம் ஆகிய புனித மாதத்திற்கு புனித மாதமே ஈடாகும். புனிதப்படுத்தப்பட்டவை அவற்றின் புனிதம் சீர்குலைக்கப்பட்டால் அவைகளுக்கு பழி வாங்குதல் உண்டு. ஆதலால் எவரேனும் மீறி உங்கள் மீது போர் புரிய வந்தால் அவர் உங்கள் மீது மீறியது போன்று நீங்களும் அவர் மீது மீறி போர் புரியச் செல்லுங்கள். மேலும் நீங்கள் அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் பயபக்தியாளர்களுடன் இருக்கின்றான் என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். இன்னும் நீங்கள் அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்யுங்கள். உங்களை நீங்களே ஆபத்திற்குள்ளாக்கிக் கொண்டு உங்களது கரங்களை அழிவின் பக்கம் கொண்டும் செல்லாதீர்கள். பிறருக்கு நன்மையும் செய்யுங்கள். பிறருக்கு நன்மை செய்கிறவர்களை நிச்சயமாக அல்லாஹ் நேசிக்கின்றான். மேலும் ஹஜ்ஜையும் உம்ராவையும் நீங்கள் அல்லாஹ்வுக்காக நிறைவு செய்யுங்கள். ஆனால் இஹ்ராமுடைய நிலையில் வழியில் நீங்கள் தடுக்கப்பட்டு ஹஜ்ஜையும் உம்ராவையும் பூரணமாக்க முடியாவிட்டால் ஹத்யூ என்னும் ஆடு, மாடு, ஒட்டகம் ஆகியவைகளில் சாத்தியமானது உங்கள் மீது உண்டு. மேலும் ஹத்யுக்கள் நாம் சென்றடைய வேண்டிய தலத்தை அறுக்குமிடமான மினாவை அடையும் வரை நீங்கள் உங்கள் தலைகளை அவற்றின் முடியே சிரைத்துக் கொள்ளாதீர்கள். உங்களில் எவர் நோயாளியாகவோ அல்லது அவரது தலையில் அவருக்கு தொந்தரவளிக்க கூடியதோ இருந்தால் அந்நிலையில் அவர் தலைரோமத்தை களைந்துவிடின் அதற்கு 3 நோன்புகள் நோற்றல் அல்லது 6 ஏழைகளுக்கு உணவு தர்மம் செய்தல் அல்லது ஹத்யூ ஓர் ஆடு கொடுத்தல் ஆகியவற்றிலிருந்து ஏதாவது ஒன்று பரிகாரமாக இருக்கும்.
தடுக்கப்பட்ட நிலையின் மூலம் ஏற்பட்ட பயம் நீங்கி அபயமுடையவர்களாக நீங்கள் ஆகிவிட்டால் எவரேனும் ஹஜ் வரை உம்ரா செய்யும் சவுகரியத்தை பெற்றவராகி உம்ராவை முடித்துக் கொண்டு ஹஜ்ஜின்பால் செல்வாரானால் ஹத்யுவிலிருந்து நிறைவேற்ற அவருக்கு எது இயலுமோ அது அவரின் மீது கடமையானதாகும். ஆனால் ஹத்யுவின் எதையுமே பெற்றுக் கொள்ளாதவர் ஹஜ்ஜின் காலத்தில் 3 நாட்களும் நீங்கள் இருப்பிடம் திரும்பிய பின் 7 நாட்களும் நோன்பு நோற்க வேண்டும். அவை பூரணமான 10 நாட்கள் ஆகும். நோன்பு நோற்பது கடமை என்பதான அது எவருடைய குடும்பம் மஸ்ஜிதுல் ஹராமில் மக்காவில் குடியிருக்கவில்லையோ அவருக்குரியதாகும். ஆகவே நீங்கள் அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் வேதனை செய்வதில் மிகக் கடுமையானவன் என்பதையும் உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள். ஹஜ்ஜுக்குரிய காலம் ஷவ்வால், துல்காயிதா, துல்ஹஜ் மாதத்தின் 10ஆம் நாள் அதிகாலை வரையுள்ள அறியப்பட்ட மாதங்களாகும். ஆகவே அவற்றில் எவரொருவர் இஹ்ராம் கட்டுவதன் மூலம் ஹஜ்ஜை தன் மீது கடமையாக்கிக் கொண்டால் தாம்பத்திய உறவு கொள்வதும் கெட்ட பேச்சுக்கள் பேசுவதும் வீண் தர்க்கம் செய்வதும் ஹஜ்ஜில் கூடாது. இன்னும் நன்மைகளால் நீங்கள் செய்யும் ஒவ்வொன்றையும் அல்லாஹ் அறிவான். ஆகவே ஹஜ்ஜுடைய பிரயாணத்திற்கு வேண்டியவற்றை தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக தயார் செய்யப்பட வேண்டியவற்றில் மிகச் சிறந்தது பயபக்தியே ஆகும். ஆகவே நல்லறிவுடையோர்களே, என்னையே பயந்து நடந்து கொள்ளுங்கள். ஹஜ் பிரயாணத்தின் போது நீங்கள் வியாபாரம் செய்து அதன் மூலம் உங்கள் இரட்சகனிடமிருந்து பேரருளை தேடிக் கொள்வது உங்கள் மீது குற்றமல்ல. பின்னர் நீங்கள் அரஃபா என்னுமிடத்திலிருந்து திரும்புவீர்களாயின் மஷருல் ஹராம் முஸ்தலிபா என்னும் இடத்தில் அல்லாவை நினைவு கூறுங்கள். இன்னும் நிச்சயமாக இதற்கு முன் நீங்கள் வழுதுவறியவர்களில் இருந்தீர்கள். பின்னர் மனிதர்கள் திரும்புகின்ற முஸ்தலிபா என்னும் இடத்திலிருந்து நீங்களும் மீனாவுக்கு திரும்பிவிடுங்கள். இன்னும் அல்லாவிடம் மன்னிப்பு கேளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் மிக மன்னிக்கின்றவன், மிக கிருபையுடையவன். உங்களுடைய ஹஜ்ஜின் கிரியைகளை நீங்கள் நிறைவேற்றிவிட்டால் அறியாமை காலத்தில் உங்கள் மூதாதையர்களை நீங்கள் நினைவு கூர்வது போல் அல்லது அதைவிட அதிகமாக அல்லாவை நினைவு கூறுங்கள். ஆகவே மனிதர்களில் சிலர் எங்கள் இரட்சகனே, எங்களுக்கு எல்லாவற்றையும் இம்மையிலேயே அளித்து விடுவாயாக என்று கூறுவோரும் இருக்கின்றனர். ஆனால் இவ்வாறு கோருகின்றவருக்கு மறுமையில் யாதொரு பாக்கியமுமில்லை. எங்கள் இரட்சகனே, இம்மையில் நல்லதையும் மறுமையில் நல்லதையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக.
இன்னும் நரக நெருப்பின் வேதனையிலிருந்து எங்களை காத்தருள்வாயாக என்று கூறுவோரும் அவர்களில் இருக்கின்றனர். இவ்வாறு இம்மை மறுமை ஆகிய இரண்டின் நற்பேறுகளைக் கேட்கின்ற அத்தகையோர் அவர்களுக்குத்தான் அவர்கள் சம்பாதித்தவற்றில் பங்குண்டு. இன்னும் அல்லாஹ் கணக்கு தீர்ப்பதில் தீவிரமானவன். மினாவில் தங்கியிருந்து எண்ணிவிடப்பட்ட 3 நாட்களில் அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள். ஆகவே எவரொருவர் 2 நாட்களில் அவசரப்பட்டு புறப்பட்டு விட்டால் அவர் மீது குற்றமில்லை. எவரொருவர் 3ஆம் நாள் வரை பிற்பட்டு புறப்பட்டால் அவர் மீதும் குற்றமில்லை. இது யார் அல்லாஹ்வாகிய அவனை பயந்து நடக்கிறார்களோ அவர்களுக்கு உரியதாகும். இன்னும் விசுவாசிகளே, நிச்சயமாக நீங்கள் அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள். அன்றியும் அல்லாஹ்வின் பக்கமே நீங்கள் ஒன்று திரட்டப்படுவீர்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். மேலும் நபியே, அற்ப இவ்வுலக வாழ்க்கையில் எவனுடைய கூற்று உம்மை ஆச்சரியத்தில் ஆழ்த்துமோ அவனும் மனிதர்களில் இருக்கின்றான். அவன் உம்மீது அன்பு கொண்டிருப்பதாக கூறி தன் இதயத்தில் உள்ளவற்றின் மீது அல்லாஹ்வைச் சாட்சியாக்குவான். உண்மையில் அவன்தான் உண்மையை மறைக்க கடும் தர்க்கம் செய்பவன், உம்முடைய கொடிய விரோதியுமானவன். அவன் உங்களிலிருந்து திரும்பிவிட்டால் பூமியில் குழப்பம் விளைவிக்கவும் விவசாயத்தையும் சந்ததியையும் அழித்து நாசமாக்கி விடவும் அதில் முயற்சி செய்கின்றான். இன்னும் அல்லாஹ் குழப்பத்தை விரும்ப மாட்டான். இன்னும் நீ அல்லாஹ்வுக்கு பயந்து கொள் என அவனுக்கு கூறப்பட்டால் அவனுடைய கௌரவம் பாவத்தை செய்து கொண்டே அவனை பிடித்திழுத்துக் கொள்கின்றது. ஆகவே அவனுக்கு நரகமே போதுமானது. இன்னும் நிச்சயமாக தங்குமிடத்தில் அது மிகக் கெட்டது.